கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். தேவன் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும்போது உள்ள வசனம். இந்த வசனத்துல கர்த்தர் சொல்லும்போது அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன். அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய அநேக பாவங்கள், அவங்களுடைய நிறைய மீறுதல் நிமித்தம் கர்த்தருக்கு விரோதமான பாவம் செய்யும் போது கர்த்தர் இமைப்பொழுது அவங்க கைவிடுறாரு. அந்த ஒரு கோபம் வருது இஸ்ரவேல் ஜனங்கள் மேல, அப்போ கொஞ்சம் கைவிடுறாரு. மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றாரு? ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய மீட்பர் சொல்லுறார். ஆனா அந்த இமைப்பொழுது கைவிட்டார், மறுபடியும் இறங்கினான் இருக்கு. அந்த இமைப்பொழுது அந்த இமைப்பொழுதுக்குள்ள அவங்க அனுபவிச்சு தீங்குன்னு பாத்தீங்கன்னா அநேக ஜனங்கள் சிறைப்பட்டு போனாங்க, அநேக ஜனங்கள் மரிச்சு போனாங்க, எல்லாம் லட்சக்கணக்கான ஜனங்கள் மரித்தோம், சிறையிருப்புலையும் போயிட்டாங்க. தேசமே அழிஞ்சு போய் போய் தேசமே சீரழிஞ்சு போயிடுச்சு. அந்த இமைப்பொழுதுல அந்த இமைப்பொழுது பாதுகாத்து தேவனோட கோபம் வரும்போது எல்லாமே டிஸ்ட்ராய் ஆயிட்டு மறுபடி தேவன் கட்ட மறுபடியும் இறங்குறார். நம்முடைய வாழ்க்கையிலுமே நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு ஒரு நல்லா இருந்திருக்கலாம், ஒரு டைம்ல நம்மளோட இருந்து போயிருக்கலாம் ஒரு காலத்துல. அது ஒவ்வொரு விஷயமா இருக்கு, ஏதாவது ஒரு காரியங்கள் வீட்டோட சமாதானமா இருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். நம்மளோட மீறுதல்களோ நம்ம முற்ற பாவ சாபங்களோ ஏதோ ஒன்று வரும் பொழுது, ஏதோ ஒரு காரியம் வரும்போது, ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தம் தேவன் நம்மேல் நம் குடும்பத்து மேல கோபமா வந்துட்டாருன்னா ஒரு ஒரு இமைப்பொழுது கோபப்பட்டுட்டு மறுபடியும் இறங்கினா கூட அந்த காலங்கள் ரொம்ப கொடுமையான காலங்கள், ரொம்ப காலங்கள் குறைவு கூட ரொம்ப ஒரு கஷ்டமான காலங்கள். அந்த மாதிரி யாராவது கஷ்டத்தோடு இருப்பீங்கன்னா இன்னைக்கு தேவன் நோக்கி மன்றாடி ஜெயிப்பான், கேட்போம். அவர் நம்மளுடைய பாவத்தை மன்னிப்பார். இன்றோடு அந்த போராட்டத்துக்கு முடிவு தருவார். இந்த நித்திய கிருபையுடன் உங்களுக்கு இறங்குவார். ஒரு புதிய ஆரம்பத்தை தருவார். அந்த ஆரம்பத்துல தேவனா மகிமைக்கு நீங்க வாழ்வீங்க, பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க, உலகத்துக்கு ஆயத்தப்படுத்துங்க. அதுக்கு தேவன் தாமே ஒவ்வொரு கிருபை செய்வாராக. ஆமென்.